உன ஐயாவுடைய சட்டம் மதகி மருவியோ எங்களுடைய மதகளை ஏழைய மதகம் எல்லாம் சுண்ணா வாக்கதா கட்டியான சுந்த ரெண்டு பேரும் ஆதாரம் எடுத்தது ஒரு அதிசயம் சொல்லுவாங்க உலக கருத்து வேற்றுமை உபத்துக்கு ரகமதான் ரகமத் எங்களுக்கு அது ஒப்பந்திருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இமாங்களுடைய கருத்து வேற்றுமை ரகமத் இமாங்களையும் தாண்டி நாங்க எங்களை சுரப்படி செய்வோம்

நான் உலகையா கொடுப்பேன் என்று உறுதியாக சொல்லிட்டால் அது நேர்ச்சியுடைய முகமாக இருக்கும் இந்த வருஷம் இதே ஆட்ட மாட்ட நான் உலகையா கொடுப்பேன் என்று சுட்டி காட்டி சொல்ற சொன்னால் நேர்ச்சியுடைய சட்டம் அவர் கொடுத்தே ஆகணும் அந்த உதவியாளர்கள் அவரை சாப்பிடவே நேர்ச்சியினுடைய மாமிசம் எப்படி சட்டத்திற்கு வருவோம்

அவருக்கு வாஜிவாகும் இவருக்கு சாப்பிடலாம் நேரத்தை வச்சா அவரு நேருச்சியுடைய சட்டத்துக்கு போகும் அவருக்கு நெருச்சியுடைய நேரத்தில் எந்தெந்த சட்டங்களை கடைபிடிக்கோ அதை சாப்பிடும் இல்லாத ஒரு ஆட்டம் கொடுக்கிறேன் சரி எந்த ஒரு ஆளு சரி நேர்க <laughs> Adalah kalimah ibarat penting ini. Wajud sudah bu al aknu bina udah hingga di rumah dua. Negeri sini pada udah hingga orang yang mami sendiri itu Ini mukia mana tu?